ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP gaming Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஓபி ஃபார்ட்டி ஃபோர் அப்டேட் கொடுத்து கொண்டு வந்துட்டானுங்க. அதாவது மெயின்டெனன்ஸ் பிரேக். ஸோ நம்ம டவுன்லோட் போடுமா, எத்தனை எம்பி கேட்குறான்ட்டு முந்நூற்றி எட்டு எம்பி கேட்காங்க. இப்போ இதை டவுன்லோட் போட்டு இது உள்ளே என்னென்ன ரிவார்ட்லாம் வருதுன்னு போய் பார்ப்போம். ஸோ ஒரேடியாக டவுன்லோட் போட்டாச்சு. அப்புறமா ஃபைல் அப்டேட் கேட்குது. இது ஏதோ புதுசாக ஒரு கேரக்டர் வருது போலுக்க. அந்த கேரக்டர் தான் நினைக்கேன். அதை தான் நே மெயினாக பேனரில் வச்சுருக்காங்களு. அப்புறமா இதுக்கு மேலே இன்னும் நிறைய ரிவார்டு இருக்குங்க இதில். அந்த ரிவார்டை வாங்க போய் பார்ப்போம். ஒன்று ஒன்று ரிவார்டாக பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இதுக்கு மேலே தான் ஒரு ஒரு ரிவார்டாக தெரியும். இது என்ன ரிவார்டு? சீக்கிரம் வாங்கடா, அப்டேட் ஆகி தொலைங்கடா. மிந்தி மெயின்டெனன்ஸ் பிரேக் போடும்போது வந்து காலையில் ஒம்பது மணிக்கு போட்டான்னா நைட்டு ஆறு மணி அஞ்சு மணி மேலே நான் ஆறு மணி ஆயிரும். ஸோ இதான் ட்ராகனு. ட்ராகன் வச்சு தான் நம்ம கேமு நடக்க போகுது. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் அப்டேட் போடணும் போடணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தலை ஏதோ அப்டேட். நார்மல் free fire வச்சா பின்னாடி பேக்ரவுண்டு இன்னும் வேறு லெவலில் இருக்கும். சரி, இப்போ இந்த வீக்லி மந்த்லின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்ப்போமா ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், பழைய வீக்லி நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா ரோஸ் கலரு, நானூற்றி நாற்பத்தஞ்சி. மந்த்லி வந்து எட்நூறுரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறு டைமண்டு. இது புதுசாக ஐம்பது ரூபா வீக்லி, தொண்ணூறு டைமண்டா. ஒரு நாளைக்கு அப்போ பத்து பத்து கொடுப்பீங்களாடா? என்னவோ கொடுத்துட்டு போங்க. சரி, எங்கே அந்த ஓ இதான் அந்த கன் ஸ்கின்னா? நாற்பது மேட்ச்சு ப்ளே பண்ணணுமா? சரி, இது என்ன கேரக்டர்? கேரக்டர் தான் எல்லாமே அங்கிட்ட இருக்குது. அப்புறம் எதுக்குடா கொடுக்குறீங்க? ஏதோ புதுசு புதுசாக வந்துருக்கு போலுக்குங்க. ட்ராகன் வந்திருக்கு. நான் இல்லையா அதை செக் பண்ணணும் ஃபஸ்ட்டு. மேஜிக் டியூப் பார்க்கணும். தப்பா பக்க பண்டால் ஆட் பண்ணி வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். இது என்னது? இதை காட்டு. சரி, மேஜிக் டியூப் பார்த்துருவோமா? மேஜிக் டியூப், மேஜிக் டியூப். இது என்ன புது பண்டல் ஏதோ டைமண்ட். ஏய் இக்கா பாருங்க, இந்த பண்டல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்காங்களே. ஏய், இதெல்லாம் என்கிட்ட இருந்துச்சு, எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் விட்டுட்டேன். எதில் போய் ஆட் பண்ணியிருக்கான்னு பாருங்க. அட பாவீங்களா, இது என்கிட்ட இருக்குது. மண்டை மட்டும் இருக்காது. எல்லாம் இருக்கிற பண்டில் போய் ஆட் பண்ணியிருக்காங்க, இல்லாத பண்டில் ஆட் பண்ணானாடா. இது சரி என்கிட்ட இருக்க இல்லை இப்போ பாதி. மேஜிக் டியூப்புங்க. இன்குபேட்டர் பண்டல் ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ரெண்டு இன்குபேட்ரு. வேறு ஒருத்தான இது வேறு எதுவும் மேஜிக் பண்டல் ஆட் பண்ணலையாடா நீங்கள்? அட பாவீங்களா. சரி, இதில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்க? இதில் உட்காந்து இது என்னது புதுசாக? இது இந்த ஜாம்பி மோடுன்னு நினைக்கிறேன். நம்ம ஆடுனா அந்த கன் ஸ்கின்லாம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். எட்நூறு பர்மனெண்ட் கன் ஸ்கின்னு, அறநூறுக்கு பர்மனெண்ட்டு ஸ்கின்னு. ஆஹா, இது ஆடுனா எடுத்துடலாம் போலுக்கு. அறநூறு. இது லெஜெண்ட்ரி கிடையாதுன்னு நினைக்கிறேன். இதுதான் லெஜெண்ட்ரி. ஸ்கேரு ஸ்கேர் ஒன்று தான் லெஜெண்ட்ரி. எஃப்எஃப் டோக்கனில் என்ன ஆட் பண்ணியிருக்கோம்? எஃப்எஃப் டோக்கனில் இப்போ நாற்பது டைமண்ட் ரயிலேருந்து முப்பது ஆக்கிட்டாங்களே. இது என்ன புதுசாக இதுதான் ஆட் பண்ணியிருக்காங்களே.
நம்மளுக்கு வவுச்சர் இது இது வாங்கினா ஃப்ரேக்மெண்ட்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆடா பாவிகளா, பண்டல் ஆட் பண்ணி வச்சுருந்தீங்களாடா. அவசரப்பட்டு வாங்கிட்டேனாடா ஃப்ரேக்மெண்ட்டை கொடுத்து. அடா பாவிங்களா. சரி, டோக்கனை சேர்த்து எடுப்போம். நிறைய பண்டல் நிறைய இதை ஆட் பண்ணியிருக்காங்க. கோல்ட் ராயல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கானுங்க. இங்கே பாருங்க, கோல்ட் ராயல் ஃபுல்லாக இல்லை. அட பாவிங்களா, இதை பார்க்க மறந்துட்டேனே. கிரானைட்டு ரூட் பாக்ஸ் நிறைய ஆட் பண்ணி வச்சுருக்கான்ல. சரி, எல்லாத்தையுமே நான் எடுக்கிறேன் ஒரு நாள். மேஜிக் டியூப்பு இன்னும் ரெண்டு வேணுமா? ஃப்ரேக்மெண்ட் இன்னும் ரெண்டு வேணும். சரி, ஒரு நாள் விட்டு தனுங்க. இப்போ நம்மளுக்கு தேவை வந்து ஏதோ புதுசாக வெப்பன் ராயில் சேஞ்ச் பண்ணுறேன்னால அதில் கோல்டு வச்சு. இது என்னதுடா, இது என்ன புதுசாக காட்டுறீங்க? வெப்பன் ராயிலுங்களா? நடக்கு பாருங்க. வெப்பன் ஏதோ புதுசு புதுசாக காட்டுறான்லப்பா. சரி, கிடைக்குதா பார்ப்போம். கடவுள் பேரை சொல்லி ஒரு புண்ணியம். சரி, ஸ்பின் போடுவோம். கிடைங்கடா. நெட்வொர்க் சரியான ஸ்லோவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். கிடைக்காதா? கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? கோல்டு பதினஞ்சாயிரம் இருக்குது. சரி, கோல்டை மட்டும், கோல்டே இல்லை, இருக்கிற கோல்டெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த எக்ஸாம் மட்டும் என்றைக்கா ஒரு நாள் தான் பர்மனெண்ட்டாக எடுக்கணும். ஐம்பதாயிரம் கோல்டு சேர்த்து வச்சு. ஆ ஆ ஆ ஆ அப்புறம் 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 கிடைக்க மாட்டீங்க. எனக்கு தெரியாது அவங்கள பற்றி சொல்லலையா? கிடைங்கடா. எம் டென் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல. அட பாவிங்களா, ஏதாட்டும் ஒன்று உருப்படியாக கொடுங்கடா, கண்டென்ட் கிடைக்கிற மாதிரி. எல்லாம் ஏமாற்றிட்டு எஃப்எஃப் டோக்கன் இருந்துச்சு, அதையும் ஏமாந்துட்டு போயிட்டேன். சரி, மேஜிக் டியூப் பண்டல் எடுக்குன்னா நான் ரெண்டு மேஜிக் ஃப்ரேக்மெண்ட்டு, அதுக்கு எஃப்எஃப் டோக்கன் தான் வேணும். இப்போ என்னது புதுசாக விட்ருக்கான்னு பார்ப்போமா? என்னடா ரேங்க் மேட்ச் எடுக்க முடியுது. புதுசாக அந்த மோடு வந்துருக்குல்ல, அந்த மோடா சிஎஸ்ல ட்ராகன் பறக்கிற மாதிரியா? இந்த மோடு தானே புதுசாக வந்திருக்கு. டவுன்லோட் போடணும் அந்த மே மோடு. சரி, மோடு கூட அப்புறம் அடிக்கலாம். எடுக்கும்னு நினச்சிடுவேன். சரி, இப்போ உனக்கு இப்போ வவுச்சரை யூஸ் பண்ணி இப்போ எஃப்எஃப் டோக்கன் எடுக்கேன். எப்படி அழகாக யூஸ் பண்ணலாம் மூளையை நாங்கள். அவ்வளோதான். வவுச்சர் இப்போ ஏன் இது யூஸ் பண்ணுறேன்னா, அந்த எஃப்எஃப் டோக்கன் எடுத்து இந்த ஒன்று மேஜிக் டியூப் மேஜிக் டியூப் எடுக்கணும். ஏ எஃப்எஃப் டோக்கன் கொடுங்கடா. ஆ அஞ்சு, பரவாயில்ல. இப்போ எத்தனை கிடைக்குது? மண்டல் கிடச்சி நாற்பது, முப்பத்தி ஏழு கிடைக்குது. நாற்பது கிடைச்சிருந்து முப்பத்தி ஏழா? சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, எத்தனை வந்துட்டு நூற்றி நாற்பது. நம்மளுக்கு ரெண்டு ஃப்ரேக்மெண்ட் வேணும், ஓகேங்களா? இப்போ நம்மளால் வெயிட் பண்ண முடியாது.
ரெண்டு ஃப்ரேக்மெண்ட்டு எண்பது ஆயிடுச்சே, வேறு எதாவது எடுத்துக்கிடுவோமா? பேராச்சூட்டு இந்த கிரேனேட் எடுத்துருவோமா? அறுபது. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இன்னும் எஃப்எஃப் நிறையா வச்சுருந்தது, இன்னும் யூஸ் பண்ணி எடுக்கணும். இன்னும் வேறு என்ன இதெல்லாம் இருக்குது? பண்டல்லாம் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துருவேன். எஃப்எஃப் டோக்கன் வச்சு தான். கோல்டு ராயல் பண்டல் ஒன்று ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்காங்க, மூணு பண்டல் ஆட் பண்ணி வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமாம், சரி, ஃப்ரேக்மெண்ட்டு ஃப்ரேக்மெண்ட் எடுத்துடலாமா? ஐம்பது போட்டிருக்கானோ. ஏய், ஃப்ரேக்மெண்ட் எடுத்துடலாம், பரவாயில்லையேங்க. ஃப்ரேக்மெண்ட்டே எடுத்தாச்சு. Magic tip, congratulations for. Okay, இப்போ நான் எதை எடுக்க போகிறேன்னா, இது இங்கே போட்டுறது எடுக்கலாமான்னு பார்த்தா எனக்கு பிடிக்கல. இது கொஞ்சம் பிடிச்சிருக்கு, இதை தான் எடுக்க போகிறேன், வேறு வழி இல்லை. போடுறா ஸ்பின்னு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நிறையா ஸ்பின் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய எடுத்து அது ஒரு நாள் ஃபுல்லாகவே வீடியோ போடுறேன். எஃப்எஃப் டோக்கனு, எக்ஸமெட்டு எல்லாமே எடுக்கணும், கோல்டுன்னு சேர்க்கணும், வவுச்சர்னு சேர்க்கணும். சேர்த்துட்டு உங்களை இன்னொரு நல்ல வீடியோ போடுறேன். பாய், சி you, tata.